Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, நாட்டு ரகத்தில் ராணிப்பேட்டை கண்ணும் அரசம்பட்டி கண்ணும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேங்க. அடுத்து வடிகால் வசதியில் வந்து பாயிற தென்னங்கன்றுக்கும் சொட்டு நீர் பாசனத்தில் பாயிற தென்னங்கன்றுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுத்து வந்து சொட்டு நீர்லேயே வந்து இப்போது 1 இன்ச்சு பிவிசி பைப்பு போட்டு உள்ளே பதிச்சிருக்கிறாங்க இல்லையா, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இது வந்து மாட்டுக்கு தீவன பில்லுங்க. இது வந்து ராணிப்பேட்டை கன்று, நாட்டு ரகத்தில் ராணிப்பேட்டை வெரைட்டி. இது கன்று வந்து இதோட வயசு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 வருஷம்ங்க இதுக்கு. இது எதனால் கள்ளிப்பூச்சி அதிகமாக இருக்குது அப்படின்னா, இதுக்கு பக்கத்தை ஒட்டி இருக்கிற தென்னங்கன்று வந்து டிஜே கன்று, அதில் இருக்கிற கள்ளிப்பூச்சி அதை ஒட்டி இருக்கிற ஒரு 10-15 லைனுக்கு வந்து நல்லாவே கருப்பாக இருக்குதுங்க. அப்புறம் இருக்க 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 கம்மியாக இருக்குது கண்ணுங்க எல்லாமே. இது ஃபுல்லுமே வந்து வாய்க்காலில் பாயிற தண்ணி பாயுதுங்க, சொட்டு நீர் பாசனம் இல்லை. கீழே பாருங்களேன், கள்ளிப்பூச்சி தாக்குதல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. பொதுவாகவே வந்து கண்ணுகளில் வந்து மட்டை பிரிஞ்சிட்டா கள்ளிப்பூச்சி தாக்குதல் கம்மியும் அப்படிம்பாங்க, காற்று எடுத்துட்டாலும் கள்ளிப்பூச்சி போயிடும் அப்படிம்பாங்கங்க. சரி, இந்த டைம் காற்றை எடுக்கிறப்ப வந்து எப்படி கள்ளிப்பூச்சி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து மெயின் வாய்க்காலில் இருந்து தென்னங்கன்னுக்கு போகிற சஃப் வாய்க்காலுக்கு ஓசை பிவிசி பைப்பை அறுத்து அறுத்து வந்து வச்சுருக்காங்க. தண்ணி போதும் அப்படின்னா வந்து அந்த ஓசை மட்டும் அடைச்சா போதுங்க. ஒரு வாய்க்காலில் நீக்கி விட்டாலே அதில் இருக்கிற 10-15 கிளை வாய்க்காலுக்கும் தண்ணி போய்க்கும். நாம் பூரா மடையும் மாறிக்கிட்டு இருக்கணும்ன்ட்டு இல்லை. இது தண்ணி கட்டுறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தடுன்னு சொல்லலாம். 2 தென்னங்கனுக்கு நடுவில் வந்து மெயின் வாய்க்காலை வச்சு அந்த வந்து அதிலிருந்து சப்பா வாய்க்காலுக்கு வந்து தண்ணி வந்து ஓஸில் போகிற மாதிரிக்கு வந்து செட் பண்ணியிருக்காங்க. நாம் கிட்டத்தட்ட வந்து 4-5 ஏக்கரா கட்டணும் அப்படின்னா ஒரு 4 வாய்க்கால் 3 வாய்க்கால் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் மாறி விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னாலே வந்து ஒரு 2 டைம் கண்காணிச்சா போதுங்க. நம்ம ஓசை வந்து மேலே இல்லைன்னா கீழே தள்ளி அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈக்குவலாக பாஞ்சு வந்துடும். இது ஃபுல்லுமே ராணிப்பேட்டை கன்று, 3 வருஷம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. கன்று எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது இந்த வெயிலுக்கு வந்து தென்னை மரத்தோட அடி மட்டைகள் வந்து பாருங்களேன், ஒரு மாதிரிக்கு கருகுன மாதிரிக்கு இருக்குது. இது வெயில் அதிகமான காரணத்தினாலேங்க. அந்த நுனிப்பகுதி வந்து மஞ்சளும் இதுவும் காஞ்ச மாதிரிக்கு இருக்குது பாருங்க. எல்லா மரத்துலேயுமே அடிமட்டைகள் அப்படி இருக்குது. கீழே வந்து வெயில் தாங்காமல் பூமியோட வெப்பம், மண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா களிமண் வந்து வண்டல் மண்ணும் களிமண்ணும் சேர்ந்த பூமி.
இத்தனைக்கும் இது வாய்க்காலில் பாயிற காடுங்க.
கரெக்டாக வந்து வாரம் ஒரு தண்ணி வந்து வாய்க்காலில் நிறச்சிட்றாங்க. அப்பவும் வந்து அடிமட்டைகள் வந்து வெயிலுக்கு வெப்பம் தாங்காமல் அடிமட்டைகள் பழுத்த மாதிரிக்கும் மஞ்சளாகவும் இருக்குது. இந்த கருப்பாக இருக்கிறது ஃபுல்லுமே கள்ளிப்பூச்சி தான். எல்லா மரத்துலேயும் அப்படி இருக்கா அப்படின்னா பாருங்களேன், ஒவ்வொரு மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடிமட்டைகள் வந்து காஞ்ச மாதிரி இருக்குங்க. இது வந்து வரப்புங்க. மேல் வயலுக்கும் கீழ் வயலுக்கும் எவ்வளோ ஹைட்டான வரப்புன்னு பாருங்களேன். இது ஏன் இப்போ வரப்பு மாதிரி இருக்குங்க. இறங்குறது வந்து அந்த தணுவல் இருக்கிறதுல மட்டும்தான் இறங்க முடியுது, மீதி இறங்க முடியல கீழ் வயலுக்கு வாரதுக்கு. அதுக்கு வந்து ஓஸ் பதிச்சு கீழே இறக்கியிருக்காங்க. இது ஃபுல்லுமே வந்து வாய்க்கால் வழி பாசனம் தாங்க. தண்ணி காடு எந்த அளவுக்கு தண்ணி பாஞ்சிருக்கு அப்படின்னா வாய்க்காலை பாருங்களேன், கரும்பாசம் ஏறி இருக்கு. அந்த வண்டல் மண்ணுக்கும் தண்ணிக்கும் அப்படியே கரும்பாசம் ஏறி இருக்கு. அந்த அளவுக்கு காடு வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. தென்னங்கன்னுங்க எல்லாமே ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. ராணிப்பேட்டை ரகம் வந்து இந்த மண்ணுக்கு வந்து நல்லா காய் பிடிக்குதுன்னு சொன்னதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ரகம் வச்சுருக்காங்க. எப்படி காய் ஏறுதுன்னு காப்புக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். இந்த மரத்துக்கு என்னமோ பிரச்சனைங்க. இது வந்து உரக்கடையில் எல்லா உரக்கடையிலையுமே நாம் இப்படின்னு சொன்னோம் அப்படின்னா வந்து ஒரு மருந்து கொடுக்குறாங்க. அந்த மருந்தை கொண்டு வந்து வேரில் கட்டணும். வேரில் கட்டணும் அப்படின்னா வந்து மரம் சரியாயிருங்க. இது வந்து இப்போ நம்ம தோப்புக்கு வந்தாச்சு. நம்ம தோப்பு வந்து ட்ரிப்பு தான். இது சின்ன தோப்புங்க, காட்டில் வச்சுருக்க கன்று. நம்மளது ஃபுல்லுமே வந்து ட்ரிப்பில் தான் பாயுது. நம்ம கண்ணுக்கும் அந்த கண்ணுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ரெண்டுமே நாட்டு ரகம்தான். ஆனால் அது வந்து ராணிப்பேட்டை கன்று, நம்மளது வந்து அரசம்பட்டி கன்று. அது வந்து வாய்க்கால் வழி பாசனம், நம்மளது வந்து ட்ரிப்பு. அதுக்கு வந்து 3 வருஷம் முடிஞ்சிருச்சுங்க. நம்மளது வந்து 2 வருஷம் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அது அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குமான்னு தெரியல. கண்ணுக வந்து எல்லாமே நம்மளதும் நல்லா தான் இருக்குது. நாம் இந்த குழி நிறையிற வரைக்கும் தான் வந்து நம்ம தண்ணி விடுவோம். எல்லா கண்ணுக்குமே வந்து குழி நிறையாது. மண் இருக்கிற குழியில் வந்து நிறைஞ்சிரும். ஏன் அப்படின்னா நம்மளது வந்து சல்லிக்காடுங்க. தண்ணி விட விட வந்து கீழே இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். மண் ஓரளவுக்கு இருக்கிறதுல வந்து குழி நிறையும். ஜல்லி அதிகமாக இருக்கிற குழியில் வந்து குழியை நிறையாது. நம்மளுதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நுனிக்கர்கள் இருக்குது பாருங்களேன், அடிமட்டையில் மட்டும் பாருங்க. தாத்தங்கண்ணில் பயங்கர க்ரீன் கலரில் இருந்தது. நம்மளது வந்து லைட்டாக வெளுத்த மாதிரிக்கு தான் இருக்குது. கள்ளிப்பூச்சி தாக்குதல் அதிகத்துக்கு வந்து காரணம் வந்து அந்த பச்சை நிறம்னு சொல்கிறாங்க. நம்மளது அவ்வளோ இப்போ பச்சை நிறம் இல்லை, நம்ம அவ்வளவு கள்ளிப்பூச்சியும் இல்லை. ஆனால் நம்மளது வந்து அடிமட்டைகள் வந்து எவ்வளவு பழுப்பு நிறத்தில் இருக்குன்னு பாருங்கள். அந்த கண்ணை விட இந்த கண்ணில் வந்து அதிக பழுப்பு நிறம் இருக்குது.
மேல் மட்டைகள் பச்சையாகவும் கீழ் மட்டைகள் மட்டும்தான் வந்து பழுப்பு நிறமாகவும் இருக்குங்க. அதில் வந்து வடிகால் வசதியில் வாய்க்காலில் வந்து தண்ணி பாயுது. நம்மளுது வந்து சொட்டு நீரில் பாயுது. அது பூமியே குளிர்ந்துருக்குதுங்க. நம்ம பூமி சுற்றியும் வந்து பாலைவனம் ரேஞ்சுக்கு இருக்குது. நல்லா இருக்கிற கண்ணும் நல்லா இருக்குது. இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது பாருங்கள். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா கள்ளிப்பூச்சி தாக்குதல் அந்த அளவுக்கு இதில் இல்லை. அதுலேயும் இருந்திருக்காதுங்க. தாத்தனது வந்து பக்கத்துலேயே வந்து டிஜே ஃபார்மு, அதில் இருக்கிற கள்ளிப்பூச்சி வந்து இதுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. பக்கத்தில் இருக்கிற மரத்துகளில் தான் அவ்வளவு கள்ளிப்பூச்சி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போக போக கம்மியாக இருந்ததுங்க. இது நம்ம தோப்புக்கு பக்கத்தால் பார்த்தீங்க அப்படின்னா எந்த தோப்பும் இல்லை. நம்மளது நாட்டு ரகம் அப்படிங்கிறதுனாலையுமா என்னமோ தெரியல, பெருசாக வந்து கள்ளிப்பூச்சி இல்லை. இன்னுமே வந்து காற்று அதிகமானாலோ அல்லது வெயில் வந்து அதிகமாகும் போது கள்ளிப்பூச்சி சுத்தமாகவே போயிடும் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம். நம்மளது ட்ரிப்பு தான். இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம கருப்போசு சொட்டு நீர் ஓஸில் போட்டோம் அப்படின்னா ஏக்கராவுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு 25,000 போட்டுக்கலாங்க. நம்மளோட செலவு வந்து அவ்வளவுதான் வரும். இது என்ன அப்படின்னா இப்படி ஓசு போடும்போது இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. நாம் அந்த உள்ளிருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த நேர் வந்து அந்த மண்ணுக்கிட்ட இப்படி மடங்கிக்குங்க. நாம் சொட்டு நீர் செக் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா எறும்பு அடைச்சிருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா எறும்பு இருக்காது. 3 குழிக்குமே தண்ணி வராது. 3 குழிக்குமே தண்ணி வரல அப்படின்னா அங்கே மடங்கி இருக்குதுன்னு அர்த்தங்க. அதனால தான் அங்கே குழி தோண்டி எடுக்க வேண்டியதாக போச்சு. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒயரிங் ஓஸ் கிடைக்குது இல்லைங்களா, ஒயரிங் ஓஸை வந்து வாங்கிட்டு வந்து அதை அறுத்தும்னா இந்த ஓஸ்குள்ளே உள்ளுக்குள்ளே போதும். கீழே வந்து வானத்துக்குள்ளேயே இந்த ஓசை போட்டு நாம் மூடிட்டோம் அப்படின்னா வந்து இப்படி மடங்காதுங்க. இது என்ன அப்படின்னா குருத்து போன கண்ணுங்க. குருத்து வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து இன்னொரு கண்ணுன்னு வைக்காமல் இருக்குது. கிட்டத்தட்ட போய் 2 மாதம் ஆயிருச்சு. குருத்து வந்துருச்சான்னு பார்த்தேன், இன்னும் வரல. எப்படி இருக்குன்னு பாருங்களேன் அந்த கண்ணு. கண்ணு நல்லா இருந்தால் குருத்து வந்துருங்க. ஏதாச்சும் ரொம்ப கண்ணு ஒரு மாதிரி போயிருச்சு அப்படின்னா தான் வந்து குருத்து வராது. நம்ம தோப்பில் வந்து கீழ் பகுதி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே தீப்பத்தி போட்டோம் அப்படின்னா தீ பிடிக்கிற ரேஞ்சுக்கு இருக்குங்க. அப்படி காடு காஞ்சிருக்கு. மழை இல்லை, அதனால வந்து பயங்கர காடு வந்து ஓவர் ஹீட்டுங்க. 10 மணிக்கு மேலேயெல்லாம் வந்து இந்த தோப்புக்குள்ளே இருக்கவே முடியறதில்ல. அந்த அளவுக்கு வந்து உப்பசங்க. நம்மளுக்கே அப்படி அப்படின்னா அந்த தென்னங்கன்றுகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பாருங்களேன். எப்போ மழை வரும்னு தெரியல. இந்த கண்ணுக வந்துங்க கிணறு வெட்டிட்டு இருந்தப்போ இந்த ஒரு வயல் விட்டுட்டோம். கல் மண் அந்த நேர் வந்து எல்லாம் கொஞ்சம் பாம்பேறி இதெல்லாம் கட்டணுங்க அப்படிங்கிறக்காக வந்து இந்த நேர் வந்து ஒரு வயல் அளவுக்கு வந்து நாங்கள் விட்டுருந்தோம். அந்த கண்ணுக்கும் இந்த கண்ணுக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 3 மாதம் தாங்க. 3 மாதத்தில் வந்து அந்த சைடு இருக்கிற கண் எவ்வளோ வளர்த்தி தெரியுது, இந்த கண்ணுக்கு எவ்வளோ வளர்த்தி கம்மியாக தெரியுதுன்னு பாருங்களேன்.
இது வந்து குருத்து போன கண்ணுங்க, குருத்து வந்துருச்சு பாருங்களேன். இது வந்துருங்க. கிட்டத்தட்ட காப்புக்கு வரக்கு ஒரு 4-5 மாதம் வந்து டிலே ஆகலாம், பட் வந்துடும். அடுத்து என்ன அப்படின்னா அதுக்கடுத்த கண்ணில் வந்து குருத்து போயிருந்ததுங்க. நாம் ரெகுலராகவே வந்து தண்ணி விடுறோம், வண்டு செக் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். அப்பவும் வந்து நம்மளையும் ஏமாற்றிட்டு எத்தனை கன்று போகுதுன்னு பாருங்களேன். டிஜேவுக்கும் நாட்டு ரகத்துக்கும் இதுதாங்க வித்தியாசம். டிஜே வந்து ரெகுலராக செக் பண்ணணும். நாட்டு ரகம் வந்து நாம் செக் பண்ணுவோம், செக் பண்ணிகிட்டே இருந்தாலும் வந்து இப்படி 1 2 போகும், போனாலும் குருத்து வந்துடுதுங்க. பாருங்கள், இதில் போயிருக்கு, வண்டு கடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு அந்த மட்டையை கடிச்சிருக்கு, அப்போவே நாம் பார்த்துருக்கணும், அப்போ பார்க்கல. குருத்தையும் சேர்த்து கீழே கட் பண்ணி விட்டுருச்சுங்க. பாருங்களேன், இந்த கண்ணுலேயும் குருத்து போயிருச்சு. நாம் டிஜேவெல்லாம் வச்சோம்னா காலையில் கரெக்டாக அதுக்குன்னு ஒரு 2 மணி நேரம் ஒதுக்கிடணுங்க. ரெகுலராக போய் வண்டு பிடிக்கணும். இதுக்கும் வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கண்ணையும் வந்து நம்ம கண் பார்வையிலேயே வச்சுக்கணுங்க. கண் பார்வையில் வச்சோம்னா இது மாதிரிக்கு தவிர்த்துக்கலாம். இது நம்மளையும் மீறி நடக்கிறதுங்க. நாம் எவ்வளவு தான் கண் உள்ளே வச்சுக்கிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னாலும் வந்து இப்படி 1 2 வந்து நம்மளையும் ஏமாத்திருங்க. இதில் குருத்து வந்துரும்னு நினைக்கிறேன். கண்ணு நல்லா இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருமா என்னென்னு. நாம் கிட்டத்தட்ட குருத்து போன கண்ணுகளுக்கு 2-3 மாதம் வெயிட் பண்ணலாங்க கண்ணு வைக்காமல். அதுலேயே குருத்து வந்துடும். பக்கத்தில் கண் வச்சிட்டோம் அப்படின்னா நடுக்காட்டுக்குள்ளே ரெட்டை கண்ணாக போயிடும். அந்த பழசில் குருத்து வந்துட்டா அதை பிடுங்கி எறியிருக்கும், மனசு வராது. மேக்சிமம் குருத்து வந்துடுதுங்க. குருத்து எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த கண்ணில் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்தது வந்து இந்த சைடு இருக்க தென்னங்கன்னுங்க. அதில் குருத்து போய் அல்லையில் வந்து வருது பாருங்களேன். நேர் வராது, சாஞ்சு வரும். ஆனால் வந்து மரம் பெருசாக பெருசாக நேர் வந்து மாறிக்குங்க. ஃபஸ்ட்டு முளைக்கும் போது வந்து சைடில் தான் முளைச்சி வரும். மரம் பெருசாகும்போது வந்து மரம் நேர் ஆயிக்குங்க. அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது வந்து ரெண்டாவது வந்த குருத்துங்க. இவ்வளவுதாங்க. இதுதாங்க நம்ம காடு. நம்ம காட்டுக்கு வந்து இவ்வளவுதான் நம்ம வேலைகள் செஞ்சுருக்கோம். அடுத்து என்ன, இந்த வண்டுகளை எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மோனோக்ரோட்டோபாக்ஸும் ப்ளூ காப்பரும் 6 மாதத்துக்கு ஒருக்கா வந்து கலக்கி ஊற்ற சொல்கிறாங்க. 50 மில்லி வந்து மோனோக்ரோட்டோபாக்ஸை வந்து 10 லிட்டர் தண்ணியில் கலந்து வந்து ஊற்றணும், குருத்தில் ஊற்றணும் அப்படிங்கிறாங்க. ஊற்றுனா எந்த அளவுக்கு கண்ட்ரோல் ஆகுதுன்னு தெரியலைங்க. நாங்கள் ஒரு 2-3 டைம் தான் அடிச்சிருப்போம் அந்த கண்ணுக்கு. அதுக்கப்புறம் அடிக்கிறதை விட்டுட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு அதையும் கொண்டு போய் குருத்தில் ஊற்றி அதை ஏன் ரொம்ப நோகடிக்கணும் அப்படிங்கிறது ஓட்டு விட்டாச்சுங்க. அது அடிக்கிறது இல்லை. அது அடித்தா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்னா தெரியலைங்க. அப்படி ஆகிறது இல்லை.
தண்ணிக்கு ட்ரிப்பு ஓடிட்டு இருந்ததுங்க. சரி மோட்டார் நிறுத்திட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. பாப்பு நானும் தான் வந்தோம். நிறுத்தலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. நாம் வந்து இந்த காண்டாமிருக வண்டு தாக்குதல் எந்தனால அப்படின்னா, நம்ம மாடு கன்று உள்ளே மேயுது இல்லைங்களா, சாணி போடுறதுல பச்சை சாணிக்கு வந்து அந்த வண்டு வந்துருங்க. அதை தடுக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, தோப்புக்குள்ளே ஒரு 10 நாட்டுக்கோழி வாங்கி விட்டுறலாங்க. புழு வந்து புழுவாக இருக்கும்போதே பறித்து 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 வந்து வண்டு தாக்குதல் வந்து கம்மி பண்ணி விட்டுருங்க. இது பெஸ்ட்டு டிப்ஸுங்க. தோப்புக்குள்ளே வந்து நம்ம நாட்டுக்கோழி ஒரு 10-15 கோழி விட்டுட்டோம் அப்படின்னா சாணியில் இருக்கிற புழுவை பறித்து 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 தின்றுது. வண்டுக்கு வந்து வராத மாதிரிக்கு பார்த்துக்குதுங்க. நாம் வந்து அப்படி பண்ணிக்கலாம். வண்டுக்கு இதுதாங்க. வாய்க்கால் வழி பாசனம் பார்த்தாச்சு. இந்த கருப்பு ஓஸில் வந்து ஏக்கராவுக்கு ஒரு 25 ரூபா வருங்க. இது என்ன அப்படின்னா வந்து 1 இன்ச்சு பைப்பில் ஃபினோலக்ஸில் வந்து கீழே போட்டு இப்படி வந்து பதிச்சிருக்காங்க. இது தாத்தன் தோப்பு, பெரிய தோப்புங்க, நாட்டு ரகம்தான் இதுவும். அப்போதைக்கு வந்து தாத்தா வந்து நம்ம மரத்துலேயே போட்டு முளைக்கி போட்ட கண்ணுன்னு நினைக்கிறேன். இது வந்து எப்படி பறிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அந்த கண்ணுலேருந்து இந்த கண்ணு வரைக்கும் பறித்து போட்டுங்க, போட்டு விட்டுறது. இது வந்து உழ ஓட்டுறதுக்கு வந்து நம்ம ஓசு சுருட்டுற வேலை மிச்சங்க. அதுக்காகத்தான் வந்து பறித்து போடுறது. இதுக்கு செலவு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து ஏக்கராவுக்கு 25 ரூபா வந்தது அப்படின்னா இது ஏக்கராவுக்கு 90 to 1 ரூபா வருங்க. செலவு வந்து 4 மடங்கு அதிகம்தான். ஆனால் நம்மளுக்கு இதில் என்ன ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழவு ஓட்டும் போதெல்லாம் வந்து ஓசு சுருட்டுற வேலை மிச்சங்க. நாம் ஓசு சுருட்டி வைக்கும்போது எப்படி பார்த்தாலும் அந்த டீ எண்டு கேப்பு எல்லாமே உடச்சிருவோம். இது வந்து ஒருக்கா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், நம்மளுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. உழவு ஓட்டணும் இல்லை மட்டை உளுந்து இது மேலே அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஆழமாக பறித்து போட்டுட்டோம் அப்படின்னா வந்து எந்த அப்படியே லைஃப் லாங் கிடக்குங்க. இந்த அளவுக்கு வந்து தாத்தா வந்து இந்த தோப்பு ஃபுல்லுக்கும் வந்து இப்படித்தான் போட்டிருக்காங்க. மீதி எல்லாமே வாய்க்கால் வழி பாசனத்தில் தான் வந்து தாத்தா தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏக்கராவுக்கு போட்டோம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா வந்துருங்க. நாம் வந்து அங்கே 8-9 ஏக்கருக்குமே வந்து 2 லட்ச ரூபாயில் முடிச்சிட்டோம். இது 2 ஏக்கருக்கே 2 லட்சம் வருங்க. நாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்னம்னா வந்து இது ஒரு நல்ல ஆப்ஷனுங்க. மட்டைகள் மேல் விழுந்தாலும் பிரச்சனை இல்லை. வெயிலில் கடந்து ஓசு வந்து அது வந்து ஓட்டை விழுந்துச்சு அப்படின்னா தண்ணி லீக் ஆகிட்டு இருக்குங்க அந்த ட்ரிப் ஓஸில். இதில் அந்த பிரச்சனையும் இருக்காது. கரெக்டாக தென்னங்கன்றுகளுக்கு உள்ளே உளுந்துக்கும். இது வந்து நல்ல ஐடியா. உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த ஆப்ஷனுக்கு போங்க. இவ்வளவு தாங்க இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்புறேங்க. பாய் பாய்.